Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு காலபைரவர் ஜெயந்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பைரவர் என்றாலே நம் பயத்தை போக்குபவர். பைரவரின் வாகனம் நாய். தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நாய்க்கு பைரவர் என்ற பெயரும் உண்டு. சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் ஓர் வடிவம் சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர். பிரம்மனின் அகந்தையை அழிக்க பிரம்மனின் தலையை கொய்வதற்கு சிவன் எடுத்த உக்கிர வடிவம்தான் இந்த பைரவர் வடிவம். அனைத்து சிவன் கோவில்களிலும் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு இந்த பைரவருக்குத்தான். சிவன் கோவில்களில் வடகிழக்கு மூலையான ஈசானிய மூலையில் தனி சன்னதியில் தன் வாகனமான நாயுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர் பைரவர். சிவன் கோவிலின் காவல் தெய்வம் பைரவர். ஆதி சங்கரரால் தோற்றுவிக்கப்பட்ட வழிபாடுதான் இந்த பைரவர் வழிபாடு. பைரவரை வழிபட உகந்த திதி அஷ்டமி திதி. திதிகளில் எட்டாவது திதியும் கூட. மாதந்தோறும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி என இருமுறை அஷ்டமி திதி வந்தாலும் பௌர்ணமிக்கு பின் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியே பைரவரை வழிபட சிறப்பானது. தேய்பிறை அஷ்டமி திதியிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்நாளில் அவதரித்தவர்தான் காலபைரவர். இந்நாள் காலபைரவர் ஜெயந்தியாகவும் பைரவ ஜெயந்தியாகவும் அனைத்து சிவன் கோவில்களிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். கால பைரவருக்கான ஒரு சில குறிப்பிட்ட கோவில்களில் நள்ளிரவு பூஜைகள் இரவு முழுவதும் தேய்பிறை அஷ்டமி அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். தேய்பிறை அஷ்டமி அன்று ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி அன்று மட்டுமல்லாமல் தினமும் பைரவரின் வாகனமான நாய்க்கு நம்மால் முடிந்த அளவு உணவிட்டு வருவது கூடுதல் சிறப்பு. பைரவர் சனியின் குரு. தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு சிவப்பு நிற பூக்கள், வில்வ இலை சாற்றி விளக்கேற்றி கால பைரவருக்கான பைரவ அஷ்டகம், கால பைரவருக்கான காயத்ரி மந்திரம் கூறி வழிபடுவதால் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும்.
அஷ்டமி நாளில் சுப காரியங்களை தவிர்ப்பதும் கடவுளை வழிபடுவதும் நல்லது. கால பைரவருக்கான காயத்ரி மந்திரம்: ஓம் காலத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத் என தினமும் கூறி வழிபடுவது கூடுதல் சிறப்பு. கால பைரவரை வழிபடுவதால் யமபயம் நீங்கும், நீண்ட ஆயுளும் நீங்காத செல்வமும் பெற்று சுபிட்சமாய் வாழலாம். கால பைரவரை மனதார தூய மனத்துடன் உண்மையான கோரிக்கையை நம்பிக்கையுடன் கூறி வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும்.